நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்களோட ஆட்டாய முடிவுக்கு வந்தாச்சுங்க. ரேணுகா யாரு, ரேணுகா எங்க இருந்து வந்தாங்க அப்படின்ற முழு விவரமும் தெரிய வரதுக்கான நேரம். நான் என் தெய்வத்துக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேணுகா கதிரேசனுக்கு தான் ஃபோன் செஞ்சிருக்காங்க. எந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் இருக்கார்ல, யாருக்கும் தெரியாம ரேணுகாவோட ஃபோன் எடுத்து பார்த்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்க வந்து ரேணுகா தான், ஆனா இவங்க உண்மையான ரேணுகா இல்ல, ரேணுகா மாதிரியான ஒரு போலியான ஒரு உருவம். இவங்க வந்து வேற ஒருத்தங்க. அதான் சொல்லுவாங்களே, உலகத்துல ஏழு பேர் இருப்பாங்க, ஏழு அதிசயம் சொல்லிட்டு. அது போல அவங்கள ஒருத்தர் தான் இவங்க. இவங்கள வச்சு எப்படியாவது என்ன வழி கொண்டு வந்துடலாம், மறுபக்கம் அந்த கேஸ் இருக்குல்ல அது ஈஸியா உடைச்சிடலாம், ரேணுகா இருந்தா என் பொண்ணை நான் கூட்டுற மாதிரி என் பேத்தி நான் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிக்கை வச்சு இவன் எப்படியாவது கேஸ்ல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு கேவலமான அந்த வேலையை பார்த்துருக்கான் இந்த க கதிரேசன். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க இருந்தோன்னே கதிரேசன் கிட்ட இருபது லட்சம் ரொக்க பணமா வாங்கியிருக்காங்க. அட்வான்ஸ் மட்டும் இருபது லட்சம். அது மட்டும் இல்லாம இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே எனக்கு அதுக்கு மேல இருபது லட்சம், மொத்தம் நாற்பது லட்சம் அவங்களுக்கு பேசியிருக்கிறது ரேணுகா மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ படாத கஷ்டப்பட்டு படாத இன்னல்கள் எல்லாமே ஒரு பக்கம் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அதுக்கு முன்னாடி கேஸ்ல போட்டு ஜெயில தள்ளினாங்களா, அந்த ரவுடியை போய் பார்த்தா ஜெயில இல்லைங்க. இவங்க எல்லாமே இவங்க ரெடி பண்ண ஒரு டூப்ளிகேட்டான ஒரு உலகம். இதுல வந்து நம்ம விஜய் பாசத்திலையும் ஒரு பக்கம் இத்தனை நாள் இருந்த ஏக்கத்திலையும் ஏத்துக்கிட்டாரு, என்ன எதுவுமே யோசிக்காம. அதே சமயத்துல எப்படிரா அந்த வார்ட்பாய் பொய் சொல்லியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் பொய் தாங்க சொன்னான். ஆல்ரெடி அவன் சொல்லி வச்சுக்கிட்ட அப்படியே சொன்னான். அதுக்கு அவனுக்கு ஒரு லட்சம் தந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பொய்யும் அடிக்கின்னு போயிட்டு தான் நம்ம ரேணுகா அந்த இடத்துக்கு வந்துக்கிற உண்மை எல்லாமே ஆணி வேறா அக்கு வேறா ஒரு பக்கம் பின்னி பெடல் எடுத்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை பார்த்து நம்ம விஜய் ஷாக் ஆகிட்டு திரும்புறாரு. உடனே ரேணுகா பின்னாடி சுத்தில இருந்து ஒரே அடி கீழே மயக்கம் போட்டு விழுறாரு விஜய். ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ரேணுகா இல்லடா என் பேரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை சொல்ல வராங்க. உடனே நம்ம விஜய் மயக்கம் போட்டுறாங்க. எதுவுமே பேச முடியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போய் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இது எப்படி நடக்க போகுது, என்னென்ன விறுவிறுப்பான தொடரா இருக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு. என்னதான் குழப்பங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிற பக்குவம் வேணுங்க. அந்த பக்குவம் இல்லைன்னா ஒரு மயிர் புடுங்கிறதுக்கு லாக்கி இல்லை அப்படின்றத கரெக்டா நம்ம ரேணுகா வந்து நிரூபிச்சுட்டாங்க. இப்ப ரேணுகா என்னதான் பண்ணாலும் எதுதான் பண்ணாலும் ரேணுகாவோட விஷயம் எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் ரேணுகா அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சாரி, அவங்க பேர் ரேணுகா இல்லை, அவங்க பேர் என்னன்ற விஷயத்த சொல்ல வந்து சொல்லாம விட்டுட்டாங்க. அவங்க பேர் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி விட்டு போங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்றாங்க. டாக்டர் வந்து இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே இல்லை, நல்லா தானே இருக்காங்க, நீங்க மென்டலி இஷ்யூன்றீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா இது, யார் சொல்றதை நம்புறது, யார் சொல்றது பொய்யா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் தலையை கீர்னு இருக்காங்க ஒரு பக்கம். என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி குழப்பம் வரதா வரும். எல்லா குழப்பத்தையும் நாம தான் ஏத்துக்கிட்டு சரி ஓகே இந்த குழப்பம் வந்தானே இப்படி போய் இந்த பாதையில இந்த மாதிரி போனோம்னா இதை நம்ம ஜெயிச்சு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இருக்கா இல்லையா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம விறுவிறுப்பான ஒரு தொடராக தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு ரன் ஆயிட்டு இருக்குங்க.
ரன் பேபி ரன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லுங்க. அதுக்கு ஏற்ற சீரியல்ல நம்ம மல்லி சீரியல் தான். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கெத்து காட்டுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் ரஞ்சிதம் ராஜேஸ்வரி எப்படி நம்ம கதிரேசன் கெச் போட்டாரோ அதே மாதிரி ரஞ்சிதா ராஜேஸ்வரி பாத்துறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்து வந்து கதிரேசன் கிட்ட சொல்றாங்க. கதிரேசன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அப்படியா என் பொண்ணு உயிரோட இருக்காளா, என்ன சொல்ற, உண்மையா சொல்லு, அது மட்டும் நீ சொல்றது பொய்யா இருந்துச்சு உன்னை அவ்வளவுதான் தொலைச்சு கட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன், எனக்கு எந்த ஒரு அவசியம் இல்லை பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காங்க. இப்ப என்னடா பண்றது, இவங்க திடீர் திடீர்னு கொட்டியா குழப்பிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்கும். இந்த பயம் பதட்டம் இது எல்லாமே இப்படியே நீடிக்க போதா இல்லை இது முடிவுக்கு வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் விறுவிறுப்பான ஒரு தொடராக தான் நம்ம மல்லி தொடர் பக்கம் ரன் ஆயிட்டு இருக்குங்க. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதம் சொன்னதை கேட்டு நம்ம கதிரேசன் நிஷா ரெண்டு பேரும் விஜய் வீட்டுக்கு போறாங்க. போய் ரேணுகா பாக்குறாங்க. என் பொண்ணை இங்கே ஒழிச்சு வச்சுன்னு என் பொண்ணை தரமாட்டேன்டா மவனை, உன்னை கொன்றுவான், ஒழுங்கு மரியாதை என் பொண்ணை என் கூட அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே முடியாதுன்னு சொல்ல அதுக்கு ஒரு கேஸா போடுறாங்க. இவன் எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணு, என் பொண்ணை இவன் எப்படி வச்சுன்னு இருக்கலாம், இவன் வச்சுருக்கிறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம கிள்ளவும் முடியாம எரியவும் முடியாம துப்பவும் முடியாம சைலண்டா நின்று இருக்காரு நம்ம விஜய். உடனே பார்க்கணுமே அதே சமயத்துல நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து எனக்கு எப்பவுமே என்னோட செல்லம் என் மல்லி அம்மா தான், மல்லி அம்மாவும் யாருக்காக எதுக்காக விட்டு தர மாட்டேன், ரேணுகம்மா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. கோர்ட்டில் ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க எல்லாரும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்ற ஒரு பாதையில தான் போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் பிரச்சனைகள் நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோர்ட்ல நீதிபதி வாக்கு தீர்ப்பு கொடுத்துட்றாரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வெண்பா அவங்க அப்பா கூட இருக்கும். அதே மாதிரி இவன் உண்மையான ரேணுகாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரத்த பரிசோதனை செஞ்சாகணும், அவங்க அப்பா ரத்தத்தையும் இவர் ரத்தத்தையும் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண் முன்னாடி அதுவும் ஏன்னா லேபு அப்பு பூ பூன்னு போனால் ஒரேடியாக மாற்றிடுவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிட்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.